Back to my channel. So நம்ம பார்த்தீங்கன்னா Madras High Court recruitment. So Madras High Court recruitment மாவட்ட நீதிமன்றங்களில் காரிடங்கள் அப்படின்னு வந்து அறிவிச்சிருந்தாங்க. ஸோ அந்த நீதிமன்றத்தினுடைய எழுத்து தேர்வு மதிப்பெண்கள் அப்படின்றத எல்லாருக்குமே, ஸோ எல்லா போஸ்ட்டுமே 8th level, 10th level எல்லாமே வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து செலெக்ஷன் லிஸ்ட் எப்போ வரும், கட் ஆஃப் எப்போ வரும்ன்றது தான் தேர்வுகள் மத்தியில் இருக்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ நம்மளும் தொடர்ந்து வந்து உயர்நீதிமன்றத்தினுடைய வெப்சைட்டாக இருக்கட்டும், இல்லை நம்ம கிடைச்ச சர்க்கிள் இன்ஃபர்மேஷனையும் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கோம். உடனே வந்து கிடைக்கிறத நம்ம இன்ஃபர்மேஷனாக நம்ம சேனல்லே வந்து இன்ஃபர்மேஷனாக கொடுத்துட்ருக்கோன்றதும் ரெகுலராக ஃபாலோ பண்ணுற கேண்டிடேட்ஸ்க்கு தெரியும். இந்த உயர்நீதிமன்றத்தினுடைய எழுத்து தேர்வு முடிவுகள் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு இந்த ப்ராசஸே வந்து ஒரு 2-3 மந்த்ஸ் வந்து எடுத்துக்கிச்சு. ஸோ உயர்நீதிமன்றம் ஹைகோர்ட்டுக்கான ரிசல்ட்ஸ் இன்னும் மே மாதம் நடந்த எழுத்து தேர்வுக்கான xerox operator, cashier, telephone operator இந்த பணியிடத்துக்கான முடிவுகள், அதாவது ஃபைனல் லிஸ்ட் அப்படின்றதும் வந்து வெளியிடாமல் இருக்காங்க. ஸோ டைப்பிஸ்ட்டுக்கு நேற்று தினம் கூட வந்து ஸ்கில் டெஸ்ட் அப்படின்றது உயர்நீதிமன்ற வளாகத்திலே வந்து நேற்று நடந்தது. ஸோ நம்ம சேனல்ஸில் வந்து நிறையா பேர் அந்த செகண்ட் ஸ்கில் டெஸ்ட் வந்து அட்டன் பண்ணிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அவங்களுடைய ஸ்கில் டெஸ்ட் மட்டும்தான் வந்து பண்ணிட்டு வர முடிஞ்சது சார், வேறு எதுவும் எங்களால் இன்ஃபர்மேஷன் வந்து கேதர் பண்ண முடியல. ஆனால் நாங்களும் வந்து இந்த மாவட்ட நீதிமன்றத்தினுடைய மற்ற தேர்வுகளுக்கும் வந்து விண்ணப்பிச்சிருக்கோன்றதையும் சொல்லியிருந்தாங்க. ஸோ கூடுதல் தகவல் எதுவுமே அவங்களால வந்து இன்ஃபர்மேஷனாக கிடைக்க முடியலன்றதை தான் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம இன்றைக்கி உயர்நீதிமன்றத்தினுடைய ஆட்சியர் பிரிவுக்கு கால் பண்ணி கேட்கும்போது பார்த்திங்கன்னா ப்ராசஸ் போயிட்டுருக்கு, வெப்சைட்டை ஃபாலோ பண்ணுங்கள் அப்படின்றத மட்டும்தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வருஷம் முடியறதுக்கு இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது. ஸோ 31 அன்றைக்கி வந்து நாளைக்கு தான் 31. ஸோ நாளையோட இந்த வருடம் 2024க்கான ஃபைனல் அப்படின்றது வந்து முடிய போகுது. அடுத்ததாக வந்து ஜனவரி மாதத்தில் தொடக்கத்தில் எப்படியும் ஜனவரி 1 வந்து கவர்மெண்ட் ஹாலிடே தான். ஸோ அதற்கப்புறமா ஒரு ஃபஸ்ட் வீக்கில் பிஃபோர் பொங்கல் அப்படின்றது நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது. மேபி டுடே கூட வந்து அப்டேட் பண்ணலாம். அப்படி பண்ணாத பட்சத்தில் நமக்கு இந்த ஜனவரி ஃபஸ்ட் வீக்கில் வந்து நம்ம ஷோராக வந்து ரிசல்ட்ஸ் அப்படின்றத வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ அந்த பணிகள் அப்படின்றது துரிதமாக நடந்துகிட்ருக்குன்றதையும் இன்ஃபர்மேஷனாக வந்து கிடச்சிருக்கு. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே இந்த கமெண்ட் செக்ஷனில் வந்து கட் ஆஃப் அப்படின்றத வந்து சொல்லிகிட்டே இருக்கீங்க. ஸோ அதை பற்றின ஒரு தெளிவான புரிதல் அப்படின்றது மாணவர்கள் மத்தியிலே இருந்திருக்கும். ஏன்னா இந்த கொஷின் பேப்பர் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வந்து எளிமையான முறையில் தான் இருந்தது. ஸோ அரௌண்ட் வந்து இதில் நம்ம சேனல் பார்த்துட்டு வந்து கமெண்ட் பண்ணுற கேண்டிடேட்ஸ் நிறைய பேர் இருக்கலாம். ஸோ பண்ணாமல் ரொட்டீனாக அடுத்தடுத்து எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்க கேண்டிடேட்டும் இருக்கலாம். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம ஸ்கோர் ப்ரெடிக்ஷனாக வச்சுட்டு இவ்வளோ தான் கட் ஆஃப் இருக்கும், இவ்வளோ தான் வந்து செலெக்ஷன் லிஸ்ட் வரும் அப்படின்றத நம்ம வந்து அப்ராக்சிமேட்டாக வந்து சொல்ல முடியாது. ஸோ உயர்நீதிமன்றத்தினுடைய ஆட்சியர் பிரிவே இவ்வளோ தான் கட் ஆஃபு, ஸோ இந்தந்த கேட்டகரியில் செலக்ட் பண்ணியிருக்கோன்றதை ஆட்சியர் பிரிவுலேயே நமக்கு வெப்சைட்டில் அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ அது வரைக்கும் எல்லா தேர்வுமே எழுதின கேண்டிடேட்ஸ் கொஞ்சம் வந்து வெயிட் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேருக்கு இதில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்றது வந்து கிடைக்கும். இதில் வந்து நான் பணி செய்யணும், ஸோ எனக்கு வந்து இது ஓகே தான் அப்படின்னு வில்லிங் இருக்கவங்க மட்டும் இந்த நீதிமன்ற தேர்வுக்கு அடுத்ததாக நேர்முக தேர்வுக்கும் இந்த ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷனுக்கும் வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷனில் ஒரு போன 2021ல் பார்த்தீங்க அப்படின்னா டாஸ்க் மாதிரி வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ 3 டாஸ்க் வந்து கொடுத்துருந்தாங்க மென்னுக்கு. ஸோ விமனுக்கும் அது மாதிரி 3 டாஸ்க் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் என்னென்ன டாஸ்க்கு, ஸோ அதில் எப்படி வந்து நம்ம அவேராக இருக்கணுன்றதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் வந்து சொல்கிறோம். அது வந்து இந்த முறை அதையே ஃபாலோ பண்ணுறாங்களா என்னன்றதெல்லாம் நமக்கு வந்து அடுத்த அப்டேட்ஸ்லாம் வந்து தெரிய வரும். இது வரைக்கும் வந்து இந்த ஸ்கில் டெஸ்ட்டு, டிரைவருக்கான ஸ்கில் டெஸ்ட்லாம் போன முறையில் நடைபெற்ற ப்ராசஸ்லேயே தான் இந்த முறையும் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ டிரைவருக்கான ஃபைனல் லிஸ்ட் உயர்நீதிமன்றத்துக்கு வந்து வெளியிட்டாங்க. ஸோ அவங்களுக்கான பணி நியமன ஆணையும் கூடிய தபால் வழியாக அவங்களுக்கு கிடைக்கப்பெறும். நமக்கு வந்து இந்த டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டும் உயர்நீதிமன்றத்தினுடைய டெலிஃபோன் ஆப்ரேட்டர், கேஷியர் அந்த பணியிடத்துக்கும் கூடிய ரிசல்ட்ஸ் அப்டேட் அப்படின்றத வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ கூடிய விரைவில்னு சொல்கிறீங்க, எப்போ தான் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி தான் தேர்வுகளாகிய நீங்களும் வந்து எதிர்பார்க்கீங்க. ஸோ நமக்குமே இது வரைக்கும் வந்து ஓப்பனான இதுதான் இந்த டைமிங்கில் தான் வரும் அப்படின்றத எந்த வித அஷூரன்ஸும் வந்து கொடுக்க முடியல. ஏன்னா இந்த ப்ராசஸ் அப்படின்றது நம்ம நினச்சது வந்து இந்த மார்க்கே வந்து ஜனவரியில் தான் வந்து வெளியிடுவாங்க நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் சடனாக வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணாத நேரத்தில் எல்லா போஸ்டிங்க்குமான ரிட்டன் எக்ஸாமினேஷன் மதிப்பெண்களை வந்து வெளியிட்டுட்டாங்க. அந்த வகையில் நம்ம இந்த கூடிய விரைவிலே இந்த 1 வீக்குள்ளாரையோ ரிசல்ட்ஸ் அப்படின்றத 10 டேஸ் எடுத்துக்கிறாங்க. இந்த 10 டேஸ்க்குள்ளார நமக்கு இந்த அப்டேட்ஸ் கிடைக்கும் அப்படின்றத கூட நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ டுடே அப்டேட் பண்ணலாம், நாளை கூட வரலாம், இல்லை ஜனவரி ஃபஸ்ட்டு வீக் ரெண்டாம் தேதி கூட வந்து இந்த முடிவுகள் அப்படின்றத வந்து வெளியிடலாம். ஸோ தொடர்ந்து வந்து வெப்சைட்டும் நீங்கள் அப்பப்போ செக் பண்ணுங்கள். இதில் வந்து ரொம்ப ஹைப்பர் ஆகாமல் கொஞ்சம் ரிலாக்ஸாக உங்களோட கேஷுவல் ஒர்க்காக வந்து பாருங்கள். எப்படியா இருந்தாலும் நீங்கள் எக்ஸாம் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதற்கான முடிவுகள் அதனுடைய இதில் வந்து உங்களுக்கு கிடைக்கப்பெறும். ஸோ கிடைச்சது அப்படின்னா அடுத்ததுக்கான ப்ராசஸ் பண்ணுறதுக்கு நமக்கு டைம் நிறையாவே இருக்கும். ஸோ கண்டிப்பாக அதற்கான கைடன்ஸ் நம்ம வந்து ஃப்ரீயாகவே நம்ம சேனலை வந்து அப்டேட் பண்ணுறோம். தொடர்ந்து சேனலையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு எதுவும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இவ்வளோ மதிப்பெண்கள் எடுத்திருக்காங்க, கிடைக்குமா கிடைக்காதுன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா ஓரளவுக்கு அவங்கள வந்து நீங்களே கொஞ்சம் இது பண்ணி கொஞ்சம் ஹோல்ட் பண்ணி வைங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த அப்டேட்ஸ் வந்து வர வருஷத்தில் நல்ல விதமாக வந்து அமையுன்றதும் நம்ம சேனல் சார்பாக வந்து தெரிவித்து நம்ம தொடர்ந்து ஃபாலோ பண்ணிவிட்டு கிடைக்கிற இன்ஃபர்மேஷனை நான் இமீடியட்டாக ஷேர் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.